நகைச்சுவை நடிகர் பாலா மருத்துவ சேவைக்காக இலவச ஆட்டோவை வழங்கியுள்ளார். சின்னத்திரையில் தமது நகைச்சுவையால் ரசிகர்களை கவர்ந்தவர் நடிகர் பாலா. இவர் நடிப்பதோடு மட்டுமல்லாமல் பல குழந்தைகளின் படிப்பிற்கு உதவி செய்தும் வருகிறார். மேலும் சமூக சேவையும் செய்து வரும் பாலா மிக்ஜாம் புயலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தம்மால் முடிந்த உதவியையும் செய்தார். இந்நிலையில் சென்னை பல்லாவரத்தை அடுத்த அனகாபுத்தூர் பகுதியில் முதியோர், கர்ப்பிணிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பயனடையும் வகையில் இலவசமாக ஆட்டோ ஒன்றை நடிகர் பாலா வழங்கியிருக்கிறார்.
போது சொன்னாங்க, இது மாதிரி அவருக்கு வந்து
இலவச இலவச ஆட்டோவை வழங்கிய பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நடிகர் பாலா, இந்த இலவச ஆட்டோ காலை ஒன்பது மணி முதல் இரவு பத்து மணி வரை இயங்கும் என்று கூறினார். சுற்றுவட்டார பகுதி மக்கள் மருத்துவத்திற்காக இந்த இலவச ஆட்டோவை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும், ஆட்டோ ஓட்டுநரின் சம்பளம் மற்றும் பெட்ரோல் தமது சொந்த செலவில் வழங்க முடிவெடுத்துள்ளதாகவும் அறிவித்தார்.
முதியோர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சியா இங்கே அனகாபுத்தூர் பிரிட்ஜிலேருந்து பொழிச்சலூர், பல்லாவரம், பம்மல், காமராஜபுரம் இந்த பெல்ட்டில் நீங்கள் ஏதாவது எமர்ஜென்சியாக ஹாஸ்பிட்டல் போகணும்னா இப்போ வந்து டுவெல் ஹவர்ஸ் காலைல நைட் காலைல ஒம்பது மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இந்த ஆட்டோ வந்து இப்போ செயல்படுத்துகிறோம். ஒரு மூணு நாள் நாலு நாளுக்கு அப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வர மாதிரி தான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். இந்த நம்பருக்கு வந்து nine one seven six eight seven eight seven five one இந்த நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணீங்கன்னா நானே வந்து டிரைவர் வந்து எல்லாமே பேசி வச்சாச்சு. ஃபியூலும் நானே போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து இந்த பெல்ட்டில் எங்கே ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னால் போதும், எங்கள் கேப்டன் அதாவது டிரைவர் வந்து உங்களை இறக்கி விட்டுருவாரு.